அரசர் ஒருவர் ஒரு அறிவிப்பை வெளியிடுறாரு. அதாவது தன் நுழைவாயில் கதவை ஒரு கையால் யார் ஒரே தள்ள திறக்கிறாங்களோ அவங்களுக்கு என் நாட்டோட ஒரு பகுதியை கொடுத்து அரசராக்கப்படுவாங்க அப்படின்னும், கதவை திறக்கலை அப்படின்னா அந்த கை வெட்டப்படும் அப்படின்னும் அறிவிப்பு வெளியிடுறாரு. மக்கள் எல்லாரும் அந்த கதவை திறக்க முடியாத மாதிரி உள்ள கூடி தாழ்பால் போட்டு பல பூட்டுகளை போட்டு வச்சுருந்தா அப்படின்னு பல மாதிரியான யோசனைகள். அதனால் யாருமே முன் வரல. ஆனால் ஒரே ஒரு இளைஞன் மட்டும் நான் திறக்க போகிறதா சொல்கிறான். உடனே அந்த மக்கள் கேட்குறாங்க, உனக்கு ஏன் இவ்வளோ தைரியம் அப்படின்னு கேட்குறாங்க. அதற்கு அவன் சொல்கிறான், என்ன ஆக போகுது, திறக்கலைன்னா ஒரு கை தானே போக போகுது, உயிர் இல்லையே, ஆனால் திறந்தா ஒரு பகுதிக்கே நான் அரசராக போகிறேனே அப்படின்னு சொல்லி அதை திறக்க முயற்சி செய்கிறான். ஒரே கையில் தள்ளுறான். உடனே அந்த கதவும் திறக்கப்படுது. ஏன்னா அந்த கதவுக்கு தாழ்பாலே போடலை. அவன் முயற்சி செய்தான், அரசரானான். இன்றைக்கி அந்த ஊர் மக்கள் மாதிரி நாமளும் எதையுமே முயற்சி செய்யாமல் எங்கே நம்ம தோற்றுருவோமோ இல்லை எதையாவது இழந்துருவோமோ அப்படிங்கிற பயத்தில் முயற்சி செய்கிறதே கிடையாது. முயற்சி செய்யுங்க, கண்டிப்பாக ஒரு நாள் வெற்றி அடைவீங்க.